சரணம் குட்டிக் கதை விதியை தர்ம பத்தினியாலும் வெல்ல முடியாது மகரிஷி தன்கீரனின் மனைவி பூந்ததி கணவர் மீது பக்தி கொண்டவள் அதிகாலை எழுந்ததும் அவர் பாதங்களை தொட்டு வணங்குவாள் ஒருநாள் கணவனின் பாதங்களை தொட்டு வணங்கியவள் தற்செயலாக திரும்பினாள் முனிவர் தன்ரீகர் நிம்மதியாக படுத்து கிடக்க அவரது நிழல் மட்டும் அரையடி தள்ளி இருப்பதை பார்த்தாள் தன் கணவருக்கு ஏதோ விபரீதம் போகிறது என்பது புரிந்து கலவரப்பட்டாள் இதை தடுக்க வேண்டும் என்ற ஆவேசத்துடன் எழுந்து அகல் அகழ்விளக்கி நன்கு தூண்டி எரியவிட்டாள் குளித்துவிட்டு சாணத்தை கரைத்து தெளித்தாள் கோலம் போட்டாள் கண் விழித்ததும் மகரிஷி மகரிஷி தன்ரீக்கர் ஆற்றங்கரைக்கு நீராட கிளம்பினார் வாசலை தாண்ட முற்பட்ட போது அவர் முன்வந்து நின்ற பூந்ததி சுவாமி இன்று நான் விரதம் அனுஷ்டிக்கிறேன் சூரியன் மறையும் வரை தாங்கள் வெளியில் வராமல் இருக்க வேண்டும் என்றாள் கண்ணீருடன் நீ விரதம் இருப்பதற்கும் நான் வெளியே செல்லாமல் இருப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார் தன்ரீகர் சுவாமி விளக்கம் கேட்காதீர்கள் இன்று மாலை வரை குடிலை விட்டு வெளியே வராதீர்கள் கண்ணீரும் கம்பளையுமாக அவள் பேசிய விதம் மகரிஷின் மனதை இலக வைத்தது உள்ளே சொன்று யோசனையுடன் அமர்ந்தவர் விலகியிருக்கும் தனது நிழலை கண்டார் உடனே பூந்ததி விடியுடன் போராட துணிந்துவிட்டாள் என்பது புரிந்தது புன்முறுவலுடன் வேடிக்கை பார்க்க தீர்மானித்தார் ஆற்றங்கரையில் காத்து கொண்டிருந்த யமதூதர்கள் தன்றீக்கர் வராததால் ஏமாற்றமடைந்து குடிலை நோக்கி வந்தனர் குடிலை நெருங்க போனவர்களை அக்னி பிளம்பு எரித்தது மகாபத்தினி பூந்ததி தன் கற்பின் மீது சத்தியம் செய்து என்னை காவலாக நிறுத்திருக்கிறாள் யமதர்மனே வந்தாலும் உள்ளே போக முடியாது என்று அக்னி பகவான் எச்சரித்தார் மிரண்டு போன யமதூதர்கள் யமனிடம் விஷயத்தை தெரிவிக்க விரைந்தனர் குடிலின் வாசலுக்கு எதிரே தீவிரமாக பூஜை செய்து கொண்டிருந்தாள் பூந்ததி பக்கத்து மரக்கிளைகளில் வெகு நேரமாக ஒற்றை காகம் கரைந்து கொண்டே இருந்தது நேரம் செல்ல செல்ல அந்த காகம் பூந்ததிக்கு அருகில் வந்து கரைந்தது பூஜை தடைபடக்கூடாது என்று கருதி பூந்ததி கண்களை மூடிய வண்ணம் மந்திரங்களை ஓதினாள் திடீரென காகம் கரைவதை நிறுத்தியது நிசப்தம் நிலவியதும் கண்களை திறந்தாள் பூந்ததி இறைவனுக்கு படைக்க இருந்த பிரசாதத்தை காகம் சாப்பிட்டு கொண்டிருந்தது இதை கண்டு கோபமான பூந்ததி அங்கிருந்து மரக்கிளையை ஒடித்து காகத்தை விரட்டினாள் காகம் தள்ளி போனது பூந்ததி சற்று நகர்ந்து விரட்டினாள் மீண்டும் தள்ளி போனது இப்படியாக காகத்தை கொண்டே குடில் அமைந்த நந்தவனத்தை விட்டே வெளியே வந்தாள் இதுவரை விலகி போன காகம் அவளது காலடியில் அமர்ந்து யம யமதர்மன் எமதர்ம மகாராஜனாக உரு தாயே மன்னியுங்கள் குடிலருகே நீங்கள் இருந்ததால் என் கடமையை செய்ய முடியாது விடிபடி எல்லாம் நடக்க வேண்டும் என்பதை அறிய மாட்டீர்களா என்றான் எமதர்மராஜன் கணவரின் உயிரை காக்க இயலாத ஒரு பெண் உயிரோடு இருப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று கிணற்றில் குதித்தால் பூந்ததி யமதர்மன் பின்தொடர்ந்து வந்து கிணற்றில் எட்டி பார்த்தான் பூந்ததியின் ஆயுள் இன்னும் முடியவில்லையே என்று அவன் யோசித்தபோது கிணற்றிலிருந்து காகமாக மாறி மேலே பறந்து வந்தாள் பூந்ததி தாயே எங்கெங்கு நான் உயிரெடுக்கப் போகிறேனோ அங்கெல்லாம் காகமுறிவில் சென்று எச்சரியுங்கள் இறந்தவரின் ஆன்மா சாந்தியடைய உணவு உண்டு அவருக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள் என்று பூந்ததியிடம் கேட்டுக்கொண்டான் எமதர்மராஜன் அதன்படி காகத்தின் வடிவில் இன்றும் மரணத்தை எச்சரித்து கொண்டும் இறந்தவரின் ஆன்மா சாந்திக்காக உணவு உண்டும் இருந்து வருகிறாள் பூந்ததி நன்றி